ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு, பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. பிரணவ குடில் படைத்த அரசனே, பிரணவ சித்திமிகு அரங்கனே, சரவண சுடரேற்றி இந்த கலியுகத்தில் சகலருக்கும் சர்க்குருவாய் விளங்கும் குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள், பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. வரமாக அரங்கன் உன்னுள் யான் இருந்து வையகத்தை வழிநடத்தி வருகின்றேன். வருகவே அரங்கன் குடிலின் பெருமை வருங்காலம் உலக அறியப்படும். தர்ம குணம் நிறைந்த மக்களாக தவராசான் உன்னால் தான் உலகில் மக்கள் படை உருவாகும். ஆகவே அறத்தை கொண்டு அகிலத்துக்கு ஆன்மீக ஞான வளம் தருகின்ற ஒரே குரு ஆறுமுக அரங்கன் நீயப்பா. அப்பனே, உன்னை கொண்டு இந்த உலகிலே ஆறுமுகன் யான் ஞானர் சித்தர் காலத்தையும் ஞான ஆட்சி காலத்தையும் ஆற்றல் பட ஆறுமுகன் யான் அரங்கேற்றுவேன். அதற்கு அரங்கன் உன் தொண்டர் படைகளை ஆன்மீக ஞான படைகளாக அறமும் தர்மமும் தயவும் நிறைந்த ஞானிகளாவே அவர்களுக்கு சக்தியூட்டி அகிலத்தில் பெரும் மாற்றம் புரிவேன். அன்னதனால் அரங்கன் தொடர்பு கொண்டு அகிலத்தார் ஞானம் பயின்றால் போதும், மண்ணுலகம் ஞான லோகமாகும், மக்களெல்லாம் மகான்களாகும். மகா சக்தி வரம் கிட்டி மாற்றம் சடுதி இனிதே நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.